வணக்கம். இது தெற்கின் குரல். நான் டி அருளெழிலன். தமிழ் சமுதாயத்தின் சமூக பண்பாட்டு வாழ்க்கை முறை பல்லாயிரம் ஆண்டு காலமாக பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி வந்துள்ளது. தமிழ் மொழி வெவ்வேறு பண்பாட்டு படையெடுப்புகளிலிருந்து தன்னை தற்காத்து வந்துள்ளது. அதே போன்றுதான் தமிழர்களும். தமிழ் சமூகத்தின் மிக முக்கியமான ஆய்வறிஞரான பொ. வேல்சாமி அவர்களுடன் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
பொ. வேல்சாமி என்பவர் யார்?
50 ஆண்டுகளாக தமிழ் படிப்பு, தமிழோடு சம்மந்தப்பட்டது வந்துக்கிட்டு இருக்கேன்
ம்
நான். முறையாக நான் வந்து புலவர் படித்து முடித்தேன். 4 ஆண்டுகள் கரந்தை தமிழ் கல்லூரியில் புலவர் படித்து முடித்தேன். என்னுடைய வாழ்க்கையில் அனுபவங்கள் வழியாக என்னாச்சுன்னா, தஞ்சாவூரில் இருந்தது, தஞ்சாவூர் தான் என் சொந்த ஊர்.
ம்
அதில் இருந்ததுனால என்னாச்சு அப்படின்னா, அங்கே டாக்டர் சிவத்தம்பியெல்லாம் அங்கே தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு வருகை தரு பேராசிரியராக இருந்த காலகட்டங்களில் வந்தார். அவரோட பேசி பழகுற வாய்ப்பு கிடைச்சது. நான் படித்தப்போ எனக்கு வந்து வகுப்பு எடுத்த ஆசிரியர்களில் இப்போ தொல்காப்பியத்துக்கு அற்புதமான ஒரு எழுதுகிற பாவலர் பாலசுந்தரம், தொல்காப்பிய பதிப்புகளை நல்லா வெளியிட்டா ஆசிரியர், அடிகளாசிரியர். அப்புறம் அந்த கண்ணகி வந்து நடந்து போன பாதையெல்லாம் கண்டுபிடிச்ச டாக்டர் சி கோவிந்தராசனார், இவங்கெல்லாம் எனக்கு வாத்தியாருங்க. 4 வருஷமாக வாத்தியாராக இருந்தாங்க. அது அவங்க அந்த அந்த மாதிரி. அப்புறம் இவங்க வந்து இந்த பாரம்பரியமான தமிழ் புலமை சார்ந்து எனக்கு நிறைய அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட மாதிரி, சிவத்தம்பி மாதிரி அறிஞர்கள்ட்ட இருந்து உலகளாவிய அளவில் எப்படி வந்து தமிழ் புலமை என்பது இருக்குது. அந்த தமிழ் புலமை என்பதை வந்து முழுமை அடையணும் அப்படின்னா அதை உலகளாவிய அளவோ அதோட எப்படி இணைக்கிறது, அதை மற்ற அப்போ வந்து அவர் சொல்லுவார், மற்ற கலைகளோட மற்ற சிந்தனை முறைகளோடெல்லாம் இது இணைச்சாதான் வந்து இது வந்து என்னன்னு தெரியும் அப்படிலாம் அவர் சொல்லுவார்.
ம்
நம்ம ஆளுங்க என்னன்னா தொல்காப்பியம், சங்க இலக்கியம், அது இது காப்பியங்கள் அப்படி இப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவர் என்ன சொல்லுவார்னா, அப்படி சொல்கிறது இப்போ அது இருக்குது சொல்லுங்க, ஆனால் இதை மற்ற மொழிகளோட ஒப்பிடணும். இப்போ கிரேக்க பழைய வரலாறு அப்படின்னா கிரேக்கத்தோட ஒப்பிடணும்.
ம் ம்
ஏன்னா கிரேக்கர்கள் இங்கே வந்திருக்கான், அது சார்ந்து நிறைய விஷயம் கிடச்சிருக்கு.
ம்
நடுத்தர வரலாறு அப்படின்னா அரேபியாவோட ஒப்பிடணும். ஏன்னா நம்மளால் பூரா குதிரை அங்கே தான் வாங்கியிருக்கான்.
ம்
நம்ம நாட்டிலேருந்து நிறையா விஷயம் ஏற்றுமதியான இருக்குது, அந்த காலத்தில் ஏற்றுமதி ஆகிருக்கு, அதுக்கான தகவல்கள் இருக்குது, அதுக்கான பட்டயங்கள் கூட 1-2 கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அதோட பழகுனவனா இருப்பான். அப்படியான செய்திகள் வந்து இதில் இருக்குது, மதுரை காஞ்சியில் மதுரை வர்ணனையில் இருக்குது, இப்போ இதில் பட்டினப்பாளையில் அந்த வர்ணனையில் இருக்குது, பெரிய பெரிய நகரங்களாக அந்த வர்ணனைகள் இருக்குது.
ம் நிச்சயமா ம்
அப்படியான ஒரு நகர் வர்ணனை அப்படிங்கிறது இந்திய வரலாற்றிலேயே எங்கேயுமே கிடையாது அப்படின்னு ஏஎல் பாசம் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் த ஒண்டர் that was இந்தியாவிலலாம் சொல்லியிருக்காங்க.
சொல்லி
அப்போது நம்ம தமிழக நம்ம தமிழ்நாட்டு வரலாறுங்கிறது ரொம்ப வியப்படையதாக இருக்குது. மொழியிலையும் ஒரு மிகப்பெரிய இலக்கணங்கள், இலக்கியங்கள், அதை பற்றிய பேச்சு, அதில் அந்த காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள், அடுத்து அடுத்து அடுத்தடுத்து ஏராளமான விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுனால இதை உலகளாவிய அளவில் இணைச்சி நீங்கள் பார்க்கணுமே தவிர நமக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே புலப்படாது.
ஆமாம் சார். சார் இப்போ ம் ம் வராது. இப்போ நீங்கள் ஒரு அறிமுகம் உங்களை பற்றி சொன்னதை வச்சு பார்த்தா உங்களை ஒரு புலவர் அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். ஆனால் உங்களோட எழுத்துக்கள் எல்லாமே ரொம்ப மாடர்னாகவும் புது புது ஐடியாலஜியை வந்து நம்ம மக்களுக்கு அறிமுகம் செய்கிறதாகவும் மேற்கத்திய முற்போக்கான சிந்தனைகளை நமக்கு கொண்டு வரதாகவும் இருக்குது. அது எப்படி அந்த சேஞ்சஸ் நடந்தது?
அதுதான் சிவத்தம்பி வழியாக நடந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து இலங்கையில் பிறந்தார், ஆனால் பர்மிங்ஹாமில் வந்து ஆராய்ச்சி பண்ணார் அவர்.
ஓ ஓ
அவருடைய பேராசிரியர் வந்து ஜார்ஜ் தாம்சன்.
ம்
அவர் உலக புகழ்பெற்ற மார்க்சிய சிந்தனையாளர் அவர்.
நிச்சயமா. ம்
அப்புறம் மார்க்சிய சிந்தனையாளர் மட்டுமல்ல, ஒப்பீட்டு ரீதியான இலக்கியங்களையும் பெரிய ஆள் அவர். கிரேக்க இலக்கியங்களை ஒப்பிட்டு ஆராய்ந்தவர் அவர். அதனால தான் இவர் வந்து சிவத்தம்பிய, கைலாசபதி போன்றவர்கள் தமிழ் இலக்கியங்களை அப்படி ஆராயறதுக்கான ஒரு பயிற்சி. மார்க்சிய சிந்தனையின் வழியாக, மார்க்சிய சிந்தனைங்கிறது என்னன்னா வெறுமனே அரசியல், மார்க்சியங்கிறது வெறும் அரசியல் மட்டும் அல்ல.
ம்
மார்க்சிய அரசியலாகவும் இருக்கும், சமூகவியலாகவும் இருக்கும், மானிடவியலாக இருக்கும், மொழியியலாக இருக்கும், எல்லாமே இருக்கும். மார்க்சிய சிந்தனை முறையில் மனித சோசியல் சயின்ஸ், அதாவது சமூக அறிவியல், அது பியூர் சயின்ஸ், முழுமையான அறிவியல்னா இது சமூக அறிவியல் அப்படின்னு அந்த மாதிரி.
இருக்கும். ஒரு சயின்ஸ் மாதிரி இருக்கு, சோசியல் சயின்ஸ். ம் ம்
இந்த சமூக அறிவியலுக்குன்னு சில விதமான இது இருக்கும், சில சட்டத்திட்டங்கள்.
ம்
அந்த சட்டத்திட்டங்கள்னா இந்த அறிவியலுங்கிறத அது அறிவியலாக இருக்கணும், கதைகள் கலக்கக்கூடாது, கற்பனைகள் கலக்கக்கூடாது. அது கதையும் கற்பனையும் கலக்காமல் வரலாற்றை எப்படி பார்ப்பது அப்படிங்கிற பயிற்சி அது கொடுக்கும்.
ம்
அப்போ தான் உண்மையான மனிதனை வந்து மனிதனுடைய வரலாறு, மனிதர்களுடைய வரலாறு, சமூகத்தின் வரலாறு என்னன்னு தெரியும். இப்போ தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா தொல்காப்பியரும் நமக்கு 2000 வருஷமாக வர்றாரு. தொல்காப்பியர் இவருடைய மாணவர்னு கதை எழுதியிருக்காங்க, அகத்தியர் மாணவர்.
ம்
அகத்தியர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 1300 வருஷமாக தான் வர்றாரு. அதுக்கு முந்தைய அகத்தியர் கிடையாது.
ஸோ அதனால தான் தமிழ் இலக்கணத்தை வடிவமைத்த ஒரு அகத்தியருங்கிறாங்களா?
உண்மையிலே தமிழ் இலக்கியத்தினுடைய தந்தை அல்லது தமிழுக்கு இது இலக்கணமே அப்படின்னா தொல்காப்பியர் தான். 2000 வருஷத்துக்கு முன்பு, 2000 இல்லைன்னா 1800, அது கிட்டத்தட்ட நியாயமாக சொன்னால் 2300 வருஷம் இருக்கும்.
தொல்காப்பியம்தான். ம்
நேற்று வந்தவர் மாதிரி வந்தவர் அகத்தியர்.
ம் இந்த அகத்தியருங்கிறவர் யார்?
அப்புறம் அகத்தியர்னு வந்தால் எங்கேருந்து வந்தார் அப்படின்னு பார்த்தா அவர் கைலாயத்திலேருந்து வந்தார்னு எழுதுறாங்க.
ம்
கைலாயம் எங்கே இருக்குது அப்படின்னா இமயமலை அப்படிங்கிறாங்க.
ம்
சரி, இமயமலையை பற்றி சங்க இலக்கியங்கள்ல இருந்து விஷயம் இருக்கான்னு பார்த்தா இருக்குது. இமயமலையை பற்றி குறிப்புகள்லாம் சங்க பாடல்கள் எல்லாத்துலையும் இருக்குது.
ம்
எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ராஜா போனால் ஜெயிச்சான், கங்கையெல்லாம் கடந்து போனான், இமயமலையை போய் மீன் கொடியை நாட்டினா, புலிக்கொடியை நாட்டினா, வில் கொடியை நாட்டினா அப்படியெல்லாம் பேர் வருது.
ம் இமயவரம்பன். ம்
சரி, அடுத்த ஒரு 2 நூற்றாண்டில் காரைக்கால் அம்மையார் வராங்க. அவங்க இமயமலைக்கு போகிறாங்க. இமயமலை புனிதமாக இருந்ததுன்னு சொல்லி கால் வைக்கிறதுக்கு அச்சப்பட்டுட்டு கையாலேயே தலைகள் நடந்து போகிறாங்கன்னு கதை வருது. ஏன்னா அங்கே கைலாயம் இருக்குன்னு. சங்க இலக்கியத்தில் அவ்வளோ பாட்டில் இமயமலை கைலாயத்தையே காணோம்.
700 வருஷம் கழிச்சு கைலாயம் புதுசாக வருது.
ஸோ அந்த பக்தி இலக்கியங்கள் காலத்தில் வருது.
அந்த கைலாயத்தோடு சேர்ந்தா இவர் வர்றார். யார் வர்றாரு? அகத்தியர் வர்றார்.
அகத்தியர் வரார்.
கைலாயத்திலேருந்து தென்னிந்தியா வர மாதிரி கதை இருக்குங்க.
ம்.
ஏன்னா அந்த கல்யாணம் நடந்துச்சு, அது சொல்லுவாங்க அந்த இந்த கதை, சிவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்தது, பூமி ஆடிச்சு, அப்போ தான் இவர் தென்னிந்தியா வந்தார், இப்படிலாம் இந்த கதைக்கும் நமக்கும் தமிழுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இவரோடு ஜாயிண்ட் அடித்தாங்க யாரை? நம்ம தொல்காப்பியரை. தொல்காப்பியர்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணால், இவர் பேர் திரணதுமாக்கினி அப்படின்ட்டாங்க.
ம்.
வடமொழி பேர் பேர் வச்சுட்டாங்க.
ம்.
தொல்காப்பியருக்கு பேர் தொல்காப்பியர் இல்லைங்க, திரணதுமாக்கினி அப்படின்னானுங்க.
<laughs>
இப்படிலாம் இருக்குதா?
சரி.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த இது வரலாறுங்கிறதுலேருந்து அப்படி வந்துட்டிங்கன்னா அது கற்பனையாக மாறும்.
ம். மாறும்.
கற்பனையாக மாறின சனாதனமாக மாறிடும். சனாதனமாக மாறிடுச்சுன்னு வச்சுங்க, அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதீதமான பொய்கள் இருக்குல்ல, அதை தெய்வீகமாக மாற்றிட்டோம்.
தெய்வீகமாக பயபக்தியா.
ஆமாம், அது அதீதமான பொய்களை தெய்வீகமாக மாற்றிட்டோம்னா ஜனங்களை பொறுத்தளவில் அவங்கள நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியது, அது மாடு மாதிரி அது பாட்டை சொன்னது கேட்டுக்கிட்டு இருக்கும். இது நான் சொல்லலை, இது இல்லை, நம்முடைய மாக்கியவெல்லி இவர் சொல்கிறார், நம்ம கௌடில்யர் அர்த்தசாஸ்திரத்தில் இப்படி சொல்கிறார்,
ம்.
திருவள்ளுவர் கிட்டத்தட்ட இப்படி சொல்கிறார், படிக்கலைன்னா அது மாடுதாங்கிறார், அது மரம்தாங்கிறார்.
ம்.
படிச்சுட்டா தான் மனுஷன், வெறுமனே படிப்பில் சிந்திக்கணும்.
ம்.
அப்போ தமிழில் சிந்திக்கிற மரபு இருக்குது, முட்டாள் மரபு இருக்குது. ஆனால் என்ன வேடிக்கைன்னா, வெகு வெகு அற்புதமாக சிந்தித்து வந்த ஒரு தமிழ் மரபு இருக்குல்ல, அது எப்படி முட்டாள் மரபாக மாறுச்சுங்கிற இடம் இருக்குல்ல, அது பயங்கர
ம். சார், தமிழ் சமுதாயத்தின் இந்த இயங்கியல் போக்கு, தமிழ் சமுதாய மரபுங்கிறது எப்படி இருந்திருக்கு சார்?
ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா கேட்டால், நான் அடிக்கடி சொல்லுவேன், குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு நம்ம நிறைய படிச்சிருக்கோம்.
ம். ம்.
நம்ம தமிழ் வரலாறு இருக்குல்ல, அது வந்து மனிதன் குரங்காக மாறிவிட்டான் அல்லது மனிதன் விலங்காக மாறிவிட்டான்.
ம். ம்.
ஏன்னா தமிழ் வரலாற்றில் பழைய காலங்களில் பார்த்தா பயமாக இருக்குது, மொழியில் பயங்கரமான கெட்டிக்காரனாக இருக்கான்.
ம்.
மற்ற நாடுகள் அன்னைக்கு புகழ்பெற்ற நாடுகள் இருக்குன்னா கிரேக்கா இருக்குது, மற்ற அரேபிய நாடுகள், இது இருக்குது, இல்லை ரோமன், இதெல்லாம் வியாபாரம் பண்ணியிருக்கான்.
ம்.
அது வெறுமனே எழுதலை, அந்த கப்பல்கள்லாம் வந்திருக்கு போயிருக்கு, காசு அது இல்லாமல் காசுகள் கிடைக்குது, நம்ம மொழி சொற்கள் அங்கே கிடக்குது, அந்த மொழி சொற்கள் நமக்கு வந்திருக்குது, இதெல்லாம் வந்து இப்போ இதாகிட்டு உறுதியாக எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ அதில் வந்து யாருக்கும் வந்து பெரிய சந்தேகம், உலகமே ஒத்துக்கிறான் அதை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரிதான் அப்படின்னு.
ம். ம்.
நம்ம இப்போ இது காவிரி பூம்பட்டினம் அல்லது மதுரை, இதை பற்றிய மதுரை காஞ்சியில், இந்த பட்டினப்பாளையில், சிலப்பதிகாரத்தில், மணிமேகலையில், இந்த ஊர்களை பற்றிய ஒரு பெரிய இதெல்லாம் வரும்.
பெரிய பிரைட் இருக்கு.
இல்லை பெரிய ஊருன்னு வரும். ராத்திரி போல, ராத்திரி பகல், ராத்திரின்னு ஒன்று இல்லை, பகலாகவே இருக்குது அப்படி.
ம். இருக்கு இருக்கு.
அல்லங்காடி பகலங்காடிம்பானுங்க.
ம்.
ராத்திரிலையும் கடைகள் இருந்துச்சா, பகல்லையும் கடைகள் இருந்துச்சா அப்படின்னா நான் பெரிய நகரங்கள் போகிற சென்னையை விட பிஸியாக இருந்திருக்குது அந்த ஊர்கள் அப்படின்னு சொல்கிறான்.
ம்.
சரி, ஊருக்குள்ளே போனால் கண்ட மொழி பேசிட்டு எல்லோரும் ஏராளமான மொழி பேசுகிறவன் வராங்கிறான். அப்போ பல மொழிக்காரன் வந்து போகிறான்.
யார் வந்து இங்கே இருக்கக்கூடாது அங்கே இருக்கணும் அப்படிலாம் காணோம். எல்லாம் வரான் போகிறான், கறி விற்கிறாங்கிறான், கறி வாடை அடிக்குதுங்கிறான், சாராயம் குடிக்கிறான், எல்லா விஷயமும் இருக்குது. அது இப்படி இருக்குது.
ம்.
அந்த அந்த மதுரை காஞ்சி இதெல்லாம் படிக்கும்போது இப்படியான ஒரு நகர வர்ணனை வட இந்திய மொழிகளில் இல்லைன்னு ஏஎல் பாசம் எழுதுறார். நம்ம எனக்கு சிவத்தம்பி சொல்லும்போது தான் நான் அதை பார்த்தேன், அப்படி தான் எழுதியிருக்கார் அவர்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு பக்கம் என்னென்னா, நம்ம ஆட்கள் மாசாத்துவான், மாநாயகன், மாசாத்துவான்னா தரை வழியாக வியாபாரத்துக்காக நிறைய பேர், அதாவது நம்ம அந்த காலத்தில் வியாபாரத்துக்கு போனால் ஒரு 1000 பேர் போவான், இல்லாட்டி கொள்ளையடிச்சிருவாங்க.
ம்.
அல்ல இவங்களே கையில் வச்சுக்குவாங்க. போர் வீரர்களே ஒரு 500 பேர் இருப்பான். அப்போ தான் அந்த பண்டங்களை பத்திரமா கொண்டு விற்க முடியும்.
ம்.
மாநாயகன் அப்படின்னா கப்பலில் போகிறவன். கப்பல் நம்மால் கூட இது இங்கேருந்து போய் நேராக ஒரு 4 கிலோமீட்டரில் நாகப்பட்டினத்துலேருந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க.
கடல் வணிகம்.
4 கிலோ கப்பல் கரையை பார்த்துக்கிட்டே தான் போவோம். கரை கடந்து போய் வியாபாரம் நம்மால் பெருசாக பண்ணலை. போய் அப்படியே போய் இதில் கல்கத்தாவை நுழைஞ்சு கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற இது வரைக்கும் போயிருக்காங்க. கங்கை, பாடலிபுத்திரம், அது இதுன்னு நம்ம இப்போ இருக்க டெல்லி வரைக்கும் நம்ம ஆட்கள் போயிருக்காங்க. அது அதில் யாருமே வந்து மறுப்பு கிடையாது.
கடல் வணிகம்.
கடல் வணிகம். அதே மாதிரி அந்த பக்கம் வந்து போனால் குஜராத் வரைக்கும் போயிருக்காங்க. குஜராத் மணிகள்லாம் நம்ம ஊரில் கிடைக்குது.
ம்.
அப்போ இவ்வளோ தூரம் வந்து வெளிநாட்டு வணிகம், உள்நாட்டு வணிகம், வணிகம் பண்ணாலே படிச்சிருப்பான்.
குஜராத்துங்கிறது அந்த காலத்தில் வெளிநாடு தானே.
வெளிநாடு தான் அவங்களுக்கு. வணிகம் பண்ணாலே அவன் படிச்சிருப்பான். அவனுக்கு மேப் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஏரியா வரையும் இப்படி இப்படி போகணும், இது இது இப்படி இப்படி வரணும், இந்த மொழி இப்படி பேசுகிறாங்க, இந்த மொழி நீங்கள் நல்லா பார்க்கலாம். நாமக்கல் வந்தீங்கன்னா டிரைவர் இருக்கான்ல, ஒரு டிரைவர், அவனை பிடிச்சிங்கன்னா ஒன்றும் படிச்சிருக்க மாட்டான், ஒரு 5 மொழி பேசுவான்.
ம். ம்.
இப்போ தொல்காப்பியம்னு இலக்கண நூல் இருக்குது.
ம்.
ஒரு இலக்கணத்தில் என்ன சொல்லுவாங்க, உலக இலக்கண நூல்களை பார்த்தா இப்போ சொல்லுன்னா எழுத்துன்னா என்ன, சொல்லுன்னா என்ன, அது வாயில் எப்படி எப்படி வருது, ஆனால் அவன் எப்படி சொல்கிறோம், மெய் எழுத்துக்கள் எப்படி சொல்கிறோம், அப்படி வரும். தொல்காப்பியர் வந்து எடைக்கற்களை பற்றி சொல்கிறார், அது எப்படி எடைங்கிறது, மூன்று ஊத்துறதை பற்றி சொல்கிறாரு. அதாவது இது எடை, படிக்கற்கள், இந்த முகத்தல் அளவிகள், படிகள், இதெல்லாம் பற்றி இது இது அளவைகள், இந்த இது பற்றி அளக்கிறது, அடி, இது மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கு இலக்கணம் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
அந்த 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 அதுக்காக தனி இயலே ஒதுக்கி பேசுகிறார்.
ம்.
ஒரு இலக்கண நூலில் வந்து இது மாதிரி இது எங்கே வணிக சமூகத்தில் தான் பேச முடியும்.
இந்த வாழ்க்கை வேற யாருக்கும் இருக்கல்ல.
இல்லவே இல்லையா? எங்கே இருக்குதா?
இது செழிப்பான வாழ்க்கை.
எந்த நூலில், வடமொழி நூலில் எங்கேயுமே காணோம்.
ம்.
இதில் இருக்குதே, ஆச்சரியமாக இருக்குது, எல்லாம் இருக்குதே. நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன், இதுக்கு பேர் தொல்காப்பியத்தில் என்னன்னா குற்றியலுகர புணரியல்னு பேர்.
ம்.
ஏன்னா குற்றியலுகரம் அப்படிங்கிறது என்னன்னா அந்த கடைசியாக இந்த தெலுங்குலலாம் அதிகமாக இருக்கும். நூவு வாடு வீடுன்னு ஊன்னு முடியும். அது நம்மள்ட்ட குறைஞ்சி போச்சு.
ஓ.
தெலுங்குல அப்படியே இருக்குது. அதனால தான் இது தென்னிந்திய மொழிகள்லாம் திராவிட மொழிகள்னு சொல்கிற காரணம் என்னென்னா, நம்மகிட்ட விட்டு போனாலாம் தெலுங்குல இருக்கும், மலையாளத்தில் இருக்கும், கன்னடத்தில் இருக்கும், நம்மகிட்ட இருக்காது.
ம்.
அப்போ இந்த மாதிரி இது வந்து நம்ம பழைய தமிழில் அது இருந்தது. இப்போ ஒன்று அப்படின்னா
பல தூய தமிழ் சொற்கள் மலையாளத்தில் இருக்கு.
நிறைய இருக்குது. ஒன்றுன்னா ஊனா இருக்குது, இரண்டுன்னா ஊனா இருக்குது, மூன்றுன்னா ஊனா. இந்த ஊனா உள்ள எழுத்துக்கள் அடுத்த எழுத்தோடு எப்படி சேரும் அப்படின்னு சொல்லுவோம். 1 2 3 4லாம் வருது இல்லை, இதில் என்ன அளவை, இதுக்கு இலக்கணம் சொல்கிறாரு.
இப்போ இந்த மாதிரிலாம் சொல்லும்போது என்னது, ஏன்டா இதை பற்றிலாம் பேசுகிறாருன்னு பார்த்தா ஒரு வணிக சமூகத்தில் தான் இப்படி பேச முடியும்.
பேச முடியும்.
அப்புறம் தான் தெரியுது. இப்போ இந்த சமீப காலத்து ஆய்வுகளில் இப்போ கீழடி ஆய்வு இதெல்லாம் பார்த்தா இந்தியாவிலேயே நிறைய எழுத்துக்கள் உள்ளவன் படித்தவன் தமிழ்நாட்டு ஆட்கள்னு வருது.
ம்.
அது எப்படி தமிழ்நாட்டில் படிச்சிருக்க முடியும்? ஏன் படிக்கிறான்? வணிக சமூகம் தான் முதல் படிக்கும், விவசாய சமூகம் படிக்காது.
படிக்காது.
அதுக்கு படிப்பு தேவையில்லை. வணிக சமூகம் வந்து மற்றவர்களை வந்து என்னவா பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா தனக்கானவனாக பார்க்கும்.
ம்.
ஏன்னா எவ்வளோ மற்றவர் இருக்கானோ அந்த அளவுக்கு இவனுக்கு செல்வம் வரும்.
பிஸ்னஸ் நடக்கும்.
அப்போ மற்றவன் மொழியை அவன் கற்றுக்குருவான், மற்றவன் கலாச்சாரத்தை புரிஞ்சுக்கிடுவான், மற்றவன் மனசு என்னன்னு தெரிஞ்சுக்குவான்.
ம்.
ஆனால் விவசாய சமூகம் இருக்குல்ல, அது தன்னை மட்டும் சுற்றி உள்ள ஜாதியாக தான் நிற்கும்.
ம். ம்.
அது உலகமாக விரியும்.
ஏன்னா நிலம் சம்மந்தப்பட்டிருக்கு.
நிலம் பக்கத்தில் உள்ள ஜாதியாக ஒருங்கிணைக்கும். அந்த கிராம சமூகம், விவசாய சமூகம், நிலப்பிரபுத்துவ சமூகம்னா சாதிய ரத்த உறவுகளாக மட்டும்தான் அரவணைச்சிக்குமே தவிர ரத்த உறவுகளை மாறி இருக்கிறவன அதரை வந்து விரோதியாக பார்க்கும். இவன் அதரை வந்து தன்னால் பார்ப்பான், ஏன்னா அவனால தான் வருமானம் இவனுக்கு.
ம்.
இந்த அதர் அந்த மற்றமே இருக்குல்ல, மற்றவர் இருக்கான்ல, அவன் தன்னவனாக பார்த்தது மனித தமிழ் சமூகம்.
ம். ம்.
அப்படி தான் இலக்கணத்தில் இருக்குது. அதுதான் யாதும் ஊரே யாவரும் கேள்வின்னு சொன்னது. விவசாய சமூகத்தில் சொல்ல மாட்டாங்க,
ம்.
வணிக சமூகம் தான் சொல்லுவான். யாது ஊரே உலக வர்த்தகம்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்திய வர்த்தகம் எல்லாம் போயிருக்காங்களே அப்படியெல்லாம்.
ம்.
அந்த அவனுக்கு தான் அந்த பார்வை வரும். யாருக்கு இந்த உலகளாவிய பார்வைங்கிறது யாருக்கு வரும்?
வணிகனுக்கு.
ஆமாம், அவன் அப்படியே கற்றுக்கணும். பெரிய மனுஷன் இல்லை, தொழில் ரீதியாக அப்படி வந்துடுவாங்க. அவன் தொழில் அப்படி.
ம்.
அப்போ தொழில் எதிர்த்தாப்புல உள்ளவன் பூரா இவனுக்கு வருமானத்தை கொடுக்குறவன்.
ம். ம்.
இவனுக்கு எதிர்த்தாப்புல உள்ளவனா எதிரி, அவன் வேற ரத்த உறவு, அவனும் நம்மளும் சண்டை.
ம். ம். ம்.
அவனை ஜெயிச்சு நம்ம அடிமையாக்கணும். இவன் அதை பார்க்க மாட்டான். வணிகத்தில் அவன்கிட்டருந்து ஒரு பொருள் இவன் வாங்குவான், இவன்கிட்டருந்து ஒரு பொருள் அவன் வாங்குவான். ரெண்டு பேருக்கும் லாபம். அப்போ ரெண்டு பேரும் கை கொடுத்துக்குவாங்க.
ம்.
இந்த தன்மை வந்து நம்ம இதில் பார்க்க முடியுது. நம்முடைய பழைய வரலாற்றில் வந்து தொடர்ந்து இதை ஒரு இடத்துல அடிபட்டு நிற்கிது.
பார்க்க முடியும். இப்போ இந்த தமிழ் சமுதாயத்துக்கு அப்படின்றது ஒரு செழிப்பான பண்பாட்டு வாழ்க்கை இருந்தது, ஒரு அறிவு மரபு இருந்தது, ஒரு வணிக மரபு இருந்தது அப்படின்றது பரவலாக வந்து தெரிய வருது. அதை ஆதாரபூர்வமாக நீங்கள் உறுதி பண்ணுறீங்க. அப்போது இன்னைக்கு தமிழர்கள் எப்படி இருக்கான் அப்படின்னா, இந்த வாழ்க்கை எங்கேயோ ஒரு இடத்துல பிரேக் ஆகிருக்கு, எங்கேயோ ஒரு இடத்துல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இது என்ன நடந்தது
எங்கே ஏன்னா இப்போ இதை வந்து முழுமையாக இந்த காலம்தான், இந்த காலம்தான், இந்த காலம்தான் அப்படின்னு சொல்கிறது அவ்வளோ எளிமையான செயலாக இல்லை.
சொல்ல முடியாது. அதுவும் ஒரு கற்பனையில் தான் போய் முடியும்.
ஆமாம், ஆனால் ஒரு பிரேக் ஆகுதுன்னு மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது.
ம்.
அந்த எங்கே உடையுது அப்படிங்கிற பார்த்தோம்னா, ராஜா இருக்கிற இடத்த கோயில்னு தான் அந்த சங்க இலக்கியத்தெல்லாம் வரும்.
ம்.
இப்போ சங்க பாடல்கள், இதில் நெடுநல்வாடை, நம்ம பட்டினப்பாலை, இதிலெல்லாம் கரிகாலனுடைய அரண்மனை, சேரன் செங்குட்டுவன், மற்ற இவங்கெல்லாம் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுங்கிறது வந்து அது மாதிரி எல்லாரும் போகிறது வந்து அந்த கோவிலுங்கிற இடங்கிறது அந்த நாட்டினுடைய மையமான இடம் எதுன்னா அந்த கோயிலாக இருக்கும்.
கோவில்.
அந்த கோயிலுங்கிறது அரசனுடைய இடம். அதில் யார் தலைவன்னா அரசனாக இருப்பான். இன்னொரு கட்டத்தில் கோயிலுங்கிற இடம் தெய்வத்தினுடையதுன்னு மாறிடுது. தெய்வம் தான் அங்கே மையம், அங்கே அரசன் வந்து ரெண்டாவது கட்டத்துக்கு மெதுவாக வந்துடுறான். இப்போ தெய்வம் பேசாத செயல்படாது. அங்கே யார் செயல்படுவான்னா தெய்வத்துக்கு யார் அணுக்கமாக இருக்கானோ அவங்க தான் செயல்படுற ஆளாக வருவான். அதான் தெய்வத்தினுடைய பிரதிநிதி மாதிரி ஆகிடுவான். அவங்க யாரும் அங்கே இருக்காங்கன்னா பெரும்பாலும் பார்ப்பனர்களாக மாறிடுறாங்க. இந்த ஒரு காலகட்டம் ஒன்று வருது. இந்த பார்ப்பனர்களாக மாறுற காலகட்டம் இருக்குல்ல, இவன் அதுக்கு முந்தையும் பார்ப்பனர் தான் இருந்தாங்க, ராஜாவுக்கு கீழே இருந்தாங்க. எல்லா ராஜாவும் நம்ம தமிழ் அரசர்களில் இதான ஆள், பெரிய அரசர்கள் அப்படின்னு நமக்கு புகழ்ந்து பேசப்பட்ட ஆட்கள்லாம் வேத வேள்விகளை செய்தவர்கள்னு வரும்.
செய்தவர்.
முதுகுடிமை பெருவழுதி, ராஜசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி, இந்த முதுகுடுமி பெருவழுதி நிறைய இது பண்ணான். தமிழ் சங்க இலக்கியத்தில் புறநானூற்றில் அரசர்களுடைய பெருமையை பாடுற மாதிரி புலவர்களுடைய பெருமை கூட இருக்காது.
ம்
ஒரு பார்ப்பனர் வெற்றி பெற்றார்னு ஒரு பாட்டு வரும், 166 புறநானூற்று பாட்டு. வேத வேள்விகளை சேர்ந்து வெற்றி பெற்றார் அப்படின்னு வரும். வேதம் செய்ததுனால வெற்றி பெற்றாராம் அப்படி சொல்லும்போது அந்த புலவர் பாடுவார். அது வேடிக்கையாக இருக்கும். அவர் பேர் கவுணியன் வெந்தந்தாயன், அந்த பார்ப்பனர் பேர். பாடினவர் வந்து நான் பிராமணன், ஆலந்தூர் கிழார் அப்படின்னு அவருக்கு பேர்.
ம்
வழக்கமாக நான் பிராமணனை புலவர், பிராமணர் புலவர் தான் பாடின மாதிரி பெரும்பாலும் இருக்கும் நமக்கு.
ம் ம்
இதில் மட்டும் தலைகீழாக மாறி இருக்கும். அது ஐயர் உவேசா அவர் குறிப்பு எழுதுவார்.
ம்
இப்படி ஒருத்தன் வந்து இது பண்ணணும், வேள்வி பண்ணணும் அப்படின்னா சாதாரண எந்த மனுஷனும் வேள்வி பண்ண முடியாது.
ம்
அவன் நல்லா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், பணக்காரனாக இருக்கணும்.
கிளார். ம்
ஒரு பொண்டாட்டி இருந்தால் பண்ண முடியாது, 4 பொண்டாட்டி இருக்கணும். அப்போ தான் அந்த வேள்வியை செய்ய முடியும். அவன் இந்த இவனை வேள்வி செய்கிறவனுக்கே 4 பொண்டாட்டி இருக்கணுமா?
கிளார்கள். ம் இருக்கணும்.
4 பொண்டாட்டி இருக்காட்ட வேள்வி செய்கிற உரிமை அவனுக்கு இல்லையா? இது நான் சொல்ல, உவே சாமிநாதையர் வந்து அடிக்குறிப்பில் எழுதுறாரு அந்த 166வது புறநானூற்று பாட்டுக்கு.
ஓ.
அப்போ தான் நான் பார்த்தேன், நம்முடைய இந்த நம்ம இந்த பிற்காலங்களில் இது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதுலேயே வரும், நம்ம அரசர்களுக்கு 10 பொண்டாட்டி 20 பொண்டாட்டி அப்படி வரைக்கும் கல்வெட்டுக்களில் செப்பேடுகளில் வரும். தஞ்சாவூர் அரசர்களாக இவங்க இருப்பாங்க, மராட்டியர்கள். அதில் வந்து அவங்க இதெல்லாம் போட்டிருக்காங்க இப்போ மோடி ஆவணங்கள் அப்படின்னு. அதில் பார்த்தா 200 ஒரு ஊரில் 200 பொண்டாட்டி வீதம், 3 ஊரில் 600 பொண்டாட்டி இருந்த மாதிரி தகவல்கள் தஞ்சாவூரில், திருவையாறில், திருவிடமருதூரில். இந்த ஒரு பாரம்பரியம் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு ராமாயணத்தில் இவருக்கு 60,000 ஒய்ஃப்னு போட்டிருப்பாங்க.
இந்த செய்தி சங்க இலக்கியத்தில் இல்லை, இதான் கொடுமையாக இருக்கும். சங்ககால அரசர்கள் பேர் பெற்றவனாக போயிட்டு இருப்பான், ஆனால் ஒரு மனைவி இருப்பாங்களே தவிர இது மாதிரி வந்து 20 மனைவி 30 மனைவி காணவே காணோம்.
அப்படி இல்லை, ம்
ஒரு பொண்ணை ஒரு ஒய்ஃபு அதோடு இருக்கிற அந்த அந்த வாழ்க்கை முறையை அவன் தலைவனாக இருக்கான், அவன் சொல்கிறத மக்கள்லாம் கேட்டுக்கிட்டுறதுக்கு அந்த சூழ்நிலை அங்கே இருக்குது. இந்த நிலையெல்லாம் மாறி இங்கே வர தெய்வீகம்னு வருது பாருங்கள்.
ம் ம் பயபக்தி.
தெய்வீகம் வரும்போது இந்த மாதிரி விஷயம் சேர்ந்துருது, பயபக்தி வரும்போதே இது சேர்ந்துருது.
ம்
ஏன் இது மாதிரி இது இந்த சேரும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முந்தைய என்ன பண்ணுறானுங்க, எதையுமே நீ சீர்தூக்கி பாரு, நம்ம நாட்டை பொறுத்தவரை பெரிய ஆளுன்னு நான் வியந்ததும் இல்லை, சின்ன ஆளுன்னு நான் நக்கல் இது சங்கப்பாடல்.
ஆமாம் ஆமாம், வியத்தலம்
இங்கே வந்தவொடனே எதுவும் கேள்வி கேட்காத, கேள்வின்னு கேட்டீங்கனால நீ வந்து சமூகத்துக்கு பகைவானவன், கடவுளுக்கு பகைவானவர், கேள்வியே கேட்கக்கூடாது.
சோலி முடிஞ்சுது,
நிறைய படித்தவன்னு கூட சொல்லிக்கூடாது நீ, ஏன்னா படித்து படிச்சே கெட்டுப்பிட்டாங்க. இப்படி தகவல்கள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறது வரும். இதெல்லாம் வர ஆரம்பிக்கும் போது வணிகம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு நிலம் வந்து, ஆமாம், அதாவது ஒரு நாட்டின், அந்த தமிழ்நாட்டின் பொருளாதார அமைப்பு என்பது நிலத்தின் அடிப்படையானது அப்படிங்கிறது அந்த நமக்கு தெரியும் நல்லாவே.
மேல எழும்பி வரும். அதோட ஆணாதிக்கமும் செய்கிறது.
ஆணாதிக்கம் அப்போவே இருந்தது, அதோட ஆணாதிக்க தன்மை மாறும்.
ம்
ஆணாதிக்கம் இல்லாத இல்லை, சங்க இலக்கியமே ஆணாதிக்கத்தோடு தான் இருக்கும். அந்த தன்மை மாறும். ஏன்னா கணவன் இறந்துட்டாங்கன்னு பொருங்க பெண்டுன்னு பாடுற பாட்டு இருக்கும். ஏயா எங்கள் வீட்டுக்காரர் செத்து விட்டாருன்னு எனக்கு சாப்பாடு கூட இல்லாமல் சாவடிக்கு, இதுக்கு என்ன அவனோட சேர்த்து கொண்டுடுங்கன்னு அந்த அம்மா பாடும்.
ம்
அது எப்படிப்பா பெரிய மனுஷனுங்களா அப்படின்னு அந்த பாட்டு, பல்சாண்டீரே பல்சாண்டீரேன்னு அந்த அம்மா சொல்லும்.
ம் ம்
அப்போ வேதனையாக பேசுகிறது தெரியும் நமக்கு. அப்போ இந்த கட்டத்தில் இப்படி மாறுற அந்த இதை பார்க்குறோம். அப்புறம் அதுக்கு வந்து நிலம் இருந்திருக்கு, விவசாயம் இருந்திருக்கு. நிலம் யார்கிட்ட சொந்தமாக இருந்ததுன்னா அப்படி எதையுமே சொந்தமான என்னன்னா என் நிலம், எனக்கு அப்புறம் என் பசங்களுக்கு கொடுப்பேன், என் பசங்க பேர பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்
எனக்கு கஷ்டமாக இருந்தால் உங்கள்கிட்ட நான் விற்பேன், எனக்கு கஷ்டமாக இருந்தால் உங்களுக்கு அடகு வைப்பேன்.
ம் ம்
இந்த உரிமையான நிலம் வந்து எந்த காலத்துலேயும் நம்ம சங்க காலத்தில் அப்படி எந்த மாதிரி உரிமை இருந்தது நமக்கு தெரியவே இல்லை.
ம்
கிட்டத்தட்ட 7-8ஆம் நூற்றாண்டில் அந்த மாதிரி உரிமை வருது. ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு உரிமை பேரோடு இருக்குது. எல்லாருமே ஐயராக இருக்காங்க,
ம்
ஒருவர் கூட ஐயர் இல்லாத ஆளே இல்லை.
ம்
இப்படியே பார்த்துக்கிட்டே வந்த ஒரு 5 நூற்றாண்டுகள், 7ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 11ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தான் ஐயர் இல்லாத ஆள் நில உரிமையாளனாக ரெக்கார்டு நமக்கு கிடைக்குது. அது வரைக்கும் ஒருத்தர் கூட கிடையாது. பயன்படுத்தினா உழுதான் எல்லாம் செஞ்சான். ஆனால் அந்த நிலத்தை வந்து அவன் இது பண்ண முடியாது. அதாவது கோயில் இடத்துல குடியிருப்பாங்கல்ல, அது இருக்கலாம், வேணான்னா வெட்டி விட்டுருவான். இப்போ இருக்காங்களா அந்த மாதிரி இருக்கு பாருங்க. அந்த உரிமை இருந்திருக்கே தவிர நில உரிமை என்பது இவங்களுக்கு தான். இது வந்து பாண்டியர் செப்பேடுகள் 10ன்னு புத்தகமும், பல்லவர் செப்பேடுகள் 30 அப்படின்னு புத்தகம். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நில உடைமை பெற்ற ஐயருங்க இருக்காங்கல்ல, அவங்க பேர் பட்டியலாகவே இருக்குது. 1500 பேர், ஒரு இதில் 1500 பேர், மற்ற இதில் ஒரு 4000, கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் பட்டியல் இருக்குது. தமிழ்நாட்டில் வரலாற்றில் முத முத நில உடைமை நிலம் பெற்றது அவங்க தான், வேறு யாருக்கும் கிடையாது. யாருக்கு ஏதாவது ஒருத்தருக்கான்னு நான் கூட என்னுடைய இதை கேட்டிருக்கேன், என்னுடைய ஃபேஸ்புக்கில். ஒரே ஒரு ஆளுக்கு சொல்லுப்பா, ஒரு 1500 வருஷத்தில் 1300 வருஷத்தில் நான் பிராமணன் நிலம் வச்சுக்கிட்டான், அவனுக்கு உரிமை இருந்தால் சொல் பார்ப்போம் நீ சொல்ல. இல்லை, அப்படி இருக்க முடியாது. அப்போ என்ன நடந்திருக்குங்க? அப்போ இங்கே இருந்த விஷயங்கள் அது ஒன்று தெரியுது. சரி, தேவாரம் திருவாசகம் பெரிய இதெல்லாம் சொல்கிறான், பக்தி இயக்கம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா தேவாரம்லாம் காணா போச்சு, அது தேடி எடுத்தோம். ஆயிரம் லட்சக்கணக்கான தேவார பாடல்களில் கொஞ்சோண்டு தான் கிடைச்சது. இசையமைப்பு தெரியாமல் போச்சு. திவ்ய பிரபந்தம்லாம் காணா போச்சு, மறுபடியும் தேடி எடுத்தார், நாதமுனி தான் தேடி எடுத்தார். இசையமைக்க பார்த்தா ஆளை காணோம், இசை போச்சு. இந்தியாவிலேயே பாரம்பரிய இசை தமிழ்ல இருந்தால் வருது, பண்கள். அந்த இசை 10ஆம் நூற்றாண்டு வாக்கில் 9, 10ஆம் நூற்றாண்டு காணாமல் போயிடுது. தேவாரம் காணாமல் போயிடுது, நம்முடைய கைத்தொழில் மரபுகள் காணாமல் போயிடுது, ராஜா காணாமல் போயிடுது, தெய்வம் வந்துடுது, பார்ப்பனர்கள் வந்துடுறாங்க, ஊர் மாதிரி என்ன எப்படி காணாம போவோம்?
எல்லாம் ஒரே நேரம் காணாமல் போயிடுது.
என்ன நடந்தது அப்போ? இந்த காலகட்டங்களில் என்ன நடந்தது? களப்பிரர் ஆட்சின்னு ஒன்று வந்தது, நடுவில் சொல்கிறாங்க. அந்த களப்பிரர் ஆட்சியில் சங்க காலத்தில் பார்ப்பனர்கள் கொடுத்த நிலத்தெல்லாம் புடியிருக்காங்க. இதை தான் சொல்கிறது வேள்விக்குடி செப்பேடு.
இதைத்தான் இருண்ட காலம்ங்கிறாங்க.
இல்லை, அது உண்மையிலே அதுதான் வெளிச்சமான காலமாக இருக்குது.
ஆனால் நம்மளுக்கு பள்ளிக்கூடங்களில் கலப்பற காலம்
ஆமாங்க, யாருக்கு இருண்ட காலம்னு இந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. பார்ப்பனர்களுக்கு இந்த மாதிரி இவங்களுக்கு இருண்ட காலமாக, மற்ற ஜனங்களுக்கு நல்ல காலமாக தான் இருந்திருக்குது. அப்படி ஒன்றும் மற்ற பெருசாக தெரியல. அந்த காலகட்டம் கடந்து வர ஒரு சூழலை பார்க்கும்போது அப்புறம் இந்த வணிகத்தன்மை மாறி நிலப்பிரபுத்துவத்தன்மை வந்து இந்த மனித ஆளுமை அப்படிங்கிறது வந்து தெய்வீக ஆளுமையாக மாறி, தெய்வீக ஆளுமை அப்படிங்கிறது பார்ப்பன ஆளுமையாக மாறி, பார்ப்பன ஆளுமை என்பது வந்து வைதீகமாக மாறி, வைதீகம் என்பது சொல்கிறத கேள்றான்னு முட்டாள்தனத்தை உருவாக்குறதா மாறி இருக்கிறதா அந்த வரலாற்று வழியாக நான் பார்க்குறேன்.
இருக்கு.
அது நான் சொல்கிற கதையல்ல, வரக்கூடிய செய்தி அடிப்படையில் இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்கன்னா இப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு.
சரி.